இயேசுவின் உவமைக் கதைகள். ஒரு மனிதனிடம் 100 ஆடுகள் இருந்தது. அதில் ஒரு ஆடு மட்டும் காணாமல் போய்விட்டது. மீதி இருந்த 99 ஆடுகளையும் வனாந்தரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து தேடினான். கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடு அதை தன் தோள் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து தன்னுடைய சிநேகிதர்களையும் உறவினர்களையும் வரவழைத்து, காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்று சொல்வான் அல்லவா? அதே போலவே மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகுவதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆமேன்.